வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா படிப்பில் கொஞ்சம் அப்படியே டல் அடிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா அட்டமத்து சனிலாம் கூட இப்போ தான் க்ளோஸ் ஆச்சு. ஆனால் இந்த மாதம் பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் அப்படியே ஆர்வம் துளிர்விடும். படிப்பில் மேலோங்குகிற காலமாக இக்காலம் அமைகிறது. அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த படிப்பில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய காலம் இக்காலம். என்ன தசா புக்தி நடந்தாலும் சரி, ராகு தசை சுக்கிர தசையை தவிர, சரிங்களா, படிப்பில் நல்ல மேன்மை கிடைக்கும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூர்வீக சொத்துக்களை ஒரு சிலர் விற்கிறதுக்காக முயற்சி பண்ணுவீங்க, அல்லது பூர்வீகத்தை விட்டு வெளியில போகணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த மாதிரி பூர்வீகத்தை கைமாத்துறதுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமைகிறது. அதுவும் குறிப்பாக கடைசி வாரம். ஸோ தாராளமாக முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாக நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் பூர்வீக சொத்துக்களை விற்பதற்கான வழிவகைகள், கைமாத்துறதுக்கான வழிவகைகள் உறுதியாக கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோங்க. இது வந்து ஒரு மாத பலன். எப்போவுமே நம்ம கோச்சார அடிப்படையிலான பலன்களுக்கு ஒரு அதிகபட்சமே ஐந்துலேருந்து பத்து சதமானம் தான் பலம். அதை தாண்டி அதில் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. மீடியாவுக்காக பேசுகிறோன்னு தான். பட் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு பலன்களுக்கும் கூடவே இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட பலன்கள் உங்களுக்கு பொருந்தும், சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு உங்கள் பலன்கள் இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் மிக மிக சிறப்பான மாதம்ங்க. அதுலேயும் குறிப்பாக மூணாம் இடத்துல சூரியன், நாலாம் இடத்துல செவ்வாய்ங்கிறது அதி உத்தமமான ஒரு அமைப்பு. முதல் வேலை என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் திரிகின்ற நண்பர்கள், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற அன்பர்கள், அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு வேலை கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த மாதம் அமையும். ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சொத்து வாங்குறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க. சொத்தே வாங்க முடியலைங்க, நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. இப்போ இந்த மாதம் கோச்சாரம் சொத்து வாங்குறதுக்கு மிக சாதகமாக இருக்குங்க உங்களுக்கு. வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா படிப்பில் கொஞ்சம் அப்படியே டல் அடிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா அட்டமத்து சனிலாம் கூட இப்போ தான் க்ளோஸ் ஆச்சு. ஆனால் இந்த மாதம் பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் அப்படியே ஆர்வம் துளிர்விடும். படிப்பில் மேலோங்குகிற காலமாக இக்காலம் அமைகிறது. அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த படிப்பில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய காலம் இக்காலம்.
என்ன தசாபுக்தி நடந்தாலும் சரி, ராகு தசை சுக்கிர தசையை தவிர, சரிங்களா, படிப்பில் நல்ல மேன்மை கிடைக்கும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூர்வீக சொத்துக்களை ஒரு சிலர் விற்கிறதுக்காக முயற்சி பண்ணுவீங்க, அல்லது பூர்வீகத்தை விட்டு வெளியில போகணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த மாதிரி பூர்வீகத்தை கைமாத்துறதுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமைகிறது. அதுவும் குறிப்பா கடைசி வாரம். ஸோ தாராளமாக முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாக நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் பூர்வீக சொத்துக்களை விற்பதற்கான வழிவகைகள், கைமாத்துறதுக்கான வழிவகைகள் உறுதியாக கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் சார்ந்து ஏதேனும் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மெடிக்கல் கை கொடுக்கிறது மாதிரியான ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஆக குழந்தை பாக்கியத்திற்கு இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தை தந்தே தீரும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அடுத்த கட்ட சிறப்பு. அதை தொடர்ந்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயம். இந்த வீடு கட்டிக்கிட்டே இருந்திருப்பீங்க, பாதியில் நின்று போயிருக்கும், அல்லது ஏதேனும் பொருளாதார தடையினால் நின்று போயிருக்கலாம். இப்போ அங்கங்கே காசை புரட்டி அந்த நின்ன வீட்டை மீண்டும் ரீஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம் இக்காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஜாதக ரீதியாக நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட இந்த நாலில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி அமைப்புகள் நடைபெற்றாலும் உறுதியாக உங்களுக்கு அந்த ரீஒர்க் பண்ணுறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்புங்க. அதே போல் இந்த காதலில் கொஞ்சம் கசப்புக்கள் ஏற்படுகிற காலகட்டம் அல்லது காதலில் கொஞ்சம் செப்பரேஷன் ஏற்படுறதுக்கான பிரேக்கப் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. அப்போது கடகராசிக்காரங்க எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானித்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்துருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா இது ஒரு மன வலியை, காதல் தோல்வியை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதுவும் குறிப்பாக நாலாம் இடம் சார்ந்தோ எட்டாம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த காதலால் மனவலிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரிங்களா? இது ஒரு விஷயம். அதே போல் உங்கள் குழந்தைங்க இருக்காங்க பாருங்க, குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில், அதாவது கடகராசிக்கார குழந்தைகள்ல கடகராசிக்காரர்களினுடைய குழந்தைகள், அவர்களினுடைய ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அவர்களின் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்துவது மிக சிறப்பு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்ட இடமாற்றங்கள், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் போகிறது, ஒரு வீடு விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு மாறுறது அப்படின்னு அந்த ஊர் மாற்றம் அல்லது மனை மாற்றம்னு எந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்திருந்தீர்கள் என்றாலும் அந்த மாற்றங்கள் இந்த மாதம் நிகழும். ஆக அன்பு நண்பர்களே, மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் இம்மாற்றம் இடமாற்றம் நன்றாகவும் உங்களுக்கு அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் நிறைய இடங்கள்ல இந்த முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, இந்த விஷயத்துக்காக அந்த விஷயத்துக்காக, அந்த முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம், ஆனால் அலைச்சல்களை தாண்டி முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அன்பர்களே. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். அதேபோல் இந்த காலகட்டம் அடிக்கடி பயணங்கள் செய்கிற மாதிரி இருக்கும், ஒரு டிராவல் போயிட்டு வர மாதிரியே இருக்கும். அது வேலை நிமித்தமாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்காக இருக்கலாம், இல்லை விசேஷங்களுக்காக இருக்கலாம், ஏதோ ஒன்று அலைச்சல்னு எடுத்துக்கலாம், பயணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். மூணாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய, அடிக்கடி அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள் தள்ளப்படுவீர்கள் அப்படிங்கிறது அமைப்பு. அதே போல் கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள், நட்புகள், உறவுகள் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறதையும் அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் ஒரு நட்பு வட்டாரங்களை ஏற்படுத்துறது மாதிரியான நல்ல காலகட்டம். சரிங்களா? இது ஒரு சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் வியாபாரம் செய்கின்ற அன்பர்களுக்கு வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ நல்லாயிருக்கும், பரவாயில்லைங்கிற அளவுக்கு. சரிங்களா? பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ நான்காம் இடமோ இதில் எந்த பாவகம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் தொழில் சீரும் சிறப்புமாக நகரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அனைத்து கடகராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.